பேர் கைது செய்யப்படுறாங்க. அதுல இரண்டு பேர் இறந்துடுறாங்க. 3 வருஷம் கழிச்சு ராஜாஜியினுடைய ஆட்சி கலைக்கப்பட்டு 1939ல இந்தி மொழி என்பது, இந்தி பாடமொழி என்பது தூக்கப்படுது. அதுக்கப்புறம் நாடு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு 1950ல அரசியலமைப்பு சட்டம் இயற்றும் போது 1965 முதல், 65ஆம் ஆண்டு முதல் இந்தியை அனைத்து அலுவலர் மொழியாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை அரசியலமைப்பு சட்டத்தில் கொண்டு வராங்க. இதை எதிர்த்து தமிழகம், வட தென்னிந்தியாவில் பல போராட்டங்கள் நடக்குது. பல போராட்டங்கள் நடந்த பிறகுதான் 1900, இன்னும் சொல்ல போனா தாளமுத்து இவங்கெல்லாம் வந்து உயிர் தியாகம் செய்றாங்க. இப்ப ஏற்பட்ட உயிர் தியாகம் செஞ்ச பிறகு 1963ல ஹிந்தி மட்டும் கிடையாது, அலுவல் மொழியாக ஆங்கிலம் தொடரலாம் அப்படின்னு சொல்லி நேரு காந்தி அரசியலமைப்பு சட்டத்துல திருத்தம் கொண்டு வர்றாரு. அப்பவே அண்ணாதுரை அதை கேள்வி கேட்கிறாரு. தொடரலாம் அப்படின்னா என்ன? தொடரலாம் எல்லாம் இருக்கக்கூடாது, தொடரும் அப்படின்னு சொல்லி வரணும் அப்படின்றாரு. தொடரலாம்க்கும் தொடருக்கும் என்ன வித்தியாசம்? ஒண்ணுமில்ல அப்படின்னு சொல்லி நேரு சொல்றாரு. ஒண்ணுமில்ல, அப்ப தொடருமே போடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப தொடரலாம் என்பது ஐயத்தை ஏற்படுத்துது, தொடரும் என்பது கட்டாயமாக அது இருக்கணும் என்பதை வலியுறுத்துது. அப்படி 1963ல ஏப்ரல்ல அந்த சட்டத்தை திருத்துறாங்க. ஹிந்தி மட்டும் கிடையாது, ஆங்கிலமும் அலுவல் மொழியாக இருக்கும். அன்னியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இப்போ புதிய கல்விக் கொள்கை என்ற பேர்ல 2014ல ஒரு குழு அமைச்சு 2029ல புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி ஒரு வரையறை கொண்டு வந்து கட்டாயமாக தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்தணும், மும்மொழி கொள்கை எல்லா மாநிலங்களும் நடைமுறைப்படுத்தணும். அதுல பல சொல்றாங்க, எட்டாவது வரைக்கும் தாய்மொழி வழியில தான் கல்வி இருக்கும், அவங்க ஹிந்தி கத்துக்கணும், இல்லைன்னா ஆங்கிலம் கத்துக்கணும், மூணு மொழி வந்து ஒரு மாணவர் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் எதுக்காக போகுதுன்னா, மாணவர்கள் இடைநிற்றல், அதாவது படிக்க முடியல அப்படின்னு சொல்லி இடைநிற்றலை அதிகமாக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். இதன் மூலமாக தனியார் பள்ளிகளை அதிகமாக்கி அவர்கள்கிட்ட பள்ளி கல்வித்துறை எல்லாம் கொண்டு போயிடுவாங்க. அப்ப தனியார் முதலாளிகள் கொள்ளைக்காக இந்த செயலை வந்து கொண்டு வராங்க. அதுல விஸ்வகர்மா குல தொழில் திட்டத்தை கொண்டு வராங்க. இவரால படிக்க முடியலன்னா அஞ்சாவதுல நீ வந்து உன் அப்பன் தொழிலை நீ செய்யி, அதுக்கு நாங்க ஊக்குவிக்கிறோம், பயிற்சி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவன் என்ன நினைப்பான்? அப்ப நமக்கு படிப்பு வரல அப்படின்னு சொல்லிட்டு தொழிலை கத்துக்கிறோம். அப்ப சம்பாதிக்கிறதுல அவனுடைய எண்ணம் போயிடும், படிக்கிறதுல அந்த எண்ணம் வராது. அப்ப தமிழகத்துல படிப்புக்காக பல்வேறு சலுகைகள் கொடுத்துருக்காங்க. நீ பல்கலைக்கழகத்துக்கு போனீங்கன்னா, உயர்கல்விக்கு போனீங்கன்னா 1000 ரூபாய் தரேன். முதல் தரப்பு மாணவர் பெண்கள்னா 1000 ரூபாய் தரேன். முதல் தரப்பு மாணவர்கள்னா கல்வி கட்டணம் நாங்களே ஏத்துக்கிறோம். இப்படி எல்லாம் கொடுத்து, சலுகைகள் கொடுத்து கொடுத்து தான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி இன்னைக்கு பல மடங்கு கல்வித்துறையில முன்னேறி இருக்குது. இப்படி முன்னேற்றத்தை தான் பின்னுக்கு தள்ளணும்னு நினைக்கிறாங்க. பின்னுக்கு தள்ளுவதற்கு எப்படின்னா, நிதி கொடுத்தாதானே இவங்க இதெல்லாம் செய்வாங்க, இந்த அடிப்படை வசதிகள்லாம் செய்ய முடியும். அப்ப இந்த நிதி தராமல் இழுத்தடித்து போயினே இருந்தா என்ன ஆகும்? ஆசிரியர்களுக்கு சம்பளம் தர முடியாது, பள்ளிக்கான கட்டுமான வசதிகள் செய்ய முடியாது. படிப்படியா ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை குறையும், மாணவர்களுடைய எண்ணிக்கை, கட்டடம் சரியில்லைன்னா, நிர்வாகம் சரியில்லைன்னா மாணவர்களுடைய எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அப்படியே குறைச்சிட்டு மொத்தமா வந்து தனியாருக்கு போங்க, காசு இருந்தா படி, காசு இல்லைன்னா தற்குறியா இரு. வட மாநிலத்துல எப்படி கோமியம் குடிச்சா உடல் ஃபுல்லா வந்து வியாதிகள் எல்லாம் சரியாகும் சொல்றாங்களோ, அந்த மாதிரி ஒரு தற்குறிகளாக தமிழ்நாட்டை மாற்றுவதற்காக மோடி அரசு திட்டமிட்டு
பல அராஜகங்கள், வன்கொடுமைகள் இதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்தியை கட்டாயமாக்க வேண்டும், இந்தியை கட்டாயமாக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றியே மோடி கேடி அவர்களே, உங்கள் மாநிலத்தில் தமிழை கட்டாயமாக்குங்களேன். தமிழை நீங்க கட்டாயமாக்குங்க, நாங்க இங்க இந்தியை கட்டாயமாக்குவோம். இந்தியை கட்டாயமாக்கும், இந்தியை கட்டாயமாக்குங்க சொல்றீங்களே, வட மாநிலத்தை இது தமிழகம் வந்து வந்தவரை வாழ வைக்கும் தமிழகம் இது. அதனால்தான் வட மாநில தலைவர்கள் இங்கிருந்து பிழைப்பு தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அண்ணன் பானிபூரி விஷயத்தை சொன்னார்கள், அதை போன்ற கதையா அது எனக்கு வாயில நோயில. அவர் சொன்னாரு, அவன் பானிபூரி எப்படி விற்கிறான்னு கூட tholar சொன்னாரு. அதே போன்று அவர்கள் தமிழகத்தில் வந்து தமிழை பேசுவார்களா? தமிழை கற்றுக்கொண்டிருக்கின்றார்களா? இன்னும் அந்த இந்தியை தான் அவர்கள் திணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை வன்மையாக கண்டிக்கின்றேன். இன்னும் கேட்டால், நாங்கள் இந்த அதிகாரம், மக்கள் அதிகாரம் சார்பாக அனைவரும் ஒருங்கிணைந்து ஆர்ப்பாட்டம் நடத்துவீர்கள் என்று சொன்னால், வட மாநிலத்தவர் ஒருவர் கூட தமிழகத்தில் இருக்க முடியாது. அதுக்காக தான் வந்தவரை